நமது தர்ம போராளி H ராஜா அண்ணன் அவங்க வந்து சிறிது உடல்நலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களோட உடல்நிலை டாக்டர்களே வந்து ஆச்சரியப்படும் விதமாக நல்ல முறையில் தேறி விரைவாக குணமடைஞ்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக இறைவனுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதோட வந்து அவர் உடல்நிலை பற்றின விஷயத்தில் வந்து இதுலேயும் ஒரு ஸ்டிக்கர் ஓட்டுற ஒரு அரசியல் நடத்தினாங்க பாருங்கள் இந்த நாதாரி கூட்டம். அதுதான் பெரிய மன வருத்தமான விஷயம். ஏன் என்ன நடந்துருக்கு, என்ன நடக்கு, ஒரு மனிதாபிமான அடிப்படையில் என்ன செஞ்சுருக்கணும், அப்படி எதுவுமே செய்யாத ஒருத்தன் நாங்கள் தான் காப்பாற்றணும் நாங்கள் தான் காப்பாற்றணும்னு ஸ்டிக்கர் ஓட்டி ஏஐயில் ஒரு படத்தை ரெடி பண்ணி அதை ஒன்றை போட்டு அதை விளம்பரப்படுத்தி, இது என்ன தான் திராவிட மாடலோ இல்லை இஸ்லாமிய மாடலோ என்ன கணக்குனே புரியலைங்க. இவங்க என்னமோ உதவி பண்ணி அதனால் அதுக்கு பரவாயில்ல உதவின்னு பண்ணிடணும்னு மனுஷனுக்கு மனுஷன் பண்ணணும், அதை வந்து இது பண்ணிக்கிறணும், அவங்கள பாராட்டணும், அதெல்லாம் பெரிய விஷயம். செய்யாத ஒரு விஷயத்தை செஞ்சதாக பண்ணுறத இந்த நாதாரி கூட்டத்தை என்ன செய்யன்னு தெரியலை. மனசறிஞ்சு இது வரைக்கும் நாம் வந்து யாருக்கிட்டையும் சொல்லாத சில விஷயங்களை இப்போ சொல்கிறேன். சிறுபான்மையினர்ன்ற பிரிவு மனப்பான்மை வந்து நம்ம தர்ம போராளி H ராஜா அண்ணங்கிட்ட சிறிதும் கிடையாது. அவங்கக்கிட்ட எனக்கு வேண்டிய, எனக்கு தெரிஞ்ச, எனக்கு அறிமுகமாக இருக்கிற நல்ல விதமான சிறுபான்மை மக்களை, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, பல பேரை நான் வந்து கூட்டிகிட்டு போய் அவங்ககிட்ட பல உதவிகளையும் இதுகளையும் கேட்டிருக்கேன். அதை மனங்கோணாமல் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதை வெளியேவும் இது வரைக்கும் அவங்க வெளிப்படுத்திக்கிட்டும் இல்லை, விளம்பரப்படுத்திக்கிட்டதும் இல்லை. அது பல பேரோட உயிரை காப்பாற்றுற விஷயங்கள் இல்லை, உயிர் இழந்து வெளிநாடுகளில் இருந்து இங்கே வந்து உடலையாவது கொண்டு வந்து காட்டணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் அதுக்கு இவங்க வந்து வெளியுறவுத்துறையில் கேட்டு அவங்க மூலியமாக வந்து உதவிகள் வாங்கி செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இங்கே மதுரையில் இருக்கிற ரெண்டு விஷயங்களை நான் சொல்கிறேங்க. அமெரிக்கன் கல்லூரியோட உள் ஆட்சி சம்பந்தமான அவங்களுக்குள்ளே இருக்க நிர்வாகம் சம்பந்தமான விஷயத்தில் ஒரு கோஷ்டி பூசல். அந்த எதிர்கோஷ்டியை சார்ந்த சில பேர் வந்து அங்கே நடக்கிற ஊழல்களும் லஞ்சங்களும் பிரச்சனைகளையும் கொண்டு வந்து ஆதாரப்பூர்வமாக ரெக்கார்டாக ரா வந்து ராஜாண்ணங்கிட்ட ஒப்படைச்சாங்க. எங்களுக்கு நீங்கள் இதை கேட்கணும், அவங்கள தண்டனை வாங்கி கொடுக்கணும், சிறையில் அனுப்பணும், கைது பண்ணணும்னு சொல்லி. அதை கையால் கூட தொடாமல் அந்த விஷயத்தை எல்லா உண்மையிலும் கேட்டுக்கிட்டு, எல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் சட்ட ரீதியாக உண்மை தான், அதை சட்ட ரீதியாகவே அணுகுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு அறிவுரை கொடுத்து, அதோடு வந்து அவங்கள அதிகபட்சம் உங்களுக்கு வேணும்னா நம்ம சிறுபான்மை அமைச்சகத்துக்கு உங்களோட விஷயத்தை கொண்டு போங்க, உங்களுக்குள்ளே இதை முடிச்சுக்கோங்க. நாங்களோ இல்லை பாரதிய ஜனதா கட்சியோ இதில் தலையிட்டால் இதை மதம் சார்ந்த விஷயமாக கொண்டு போய் குற்றவாளியை தப்பிக்கவும் வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து உங்கள் மேலேயே உங்களோட சமுதாயத்தை சார்ந்தவங்களோட ஒரு அதிருப்தி உங்களுக்கு வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது, அது வேணாம் அப்படின்னு அட்வைஸ் பண்ணி அனுப்புனாங்க. அந்த நபரோட பேரை நான் தே வந்து தேவை ஏற்பட்டால் சொல்கிறேன், அவங்கள சொல்லி அவங்ககிட்ட காட்டி கொடுக்க நம்ம விரும்பலை. அது மாதிரி வந்து மதுரையில் உள்ள ஒரு மசூதி அதுவுமே வந்து எப்படின்னா வக்போர்டு வந்து அந்த மசூதிக்கு பல விதத்தில் இடைஞ்சல். பாரம்பரியமான மசூதி. அந்த மசூதியோட முத்தலா இருக்கிறவர் என்னோட நண்பர். அவர் கேட்டுக்கிட்டன் பேரில் அவர்கிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போய் கொடுத்தோம். அவங்க வந்து ராஜானே சொன்ன ஒரே விஷயம், எப்படி ஹிந்து கோயில்களுக்கு விமர்சனம் வேணும்னு நினைக்கிறோமோ அது மாதிரி இஸ்லாமிய மத இது மதரசாக்கள் ஆரம்பித்து நம்ம மசூதி வரைக்கும் வந்து அவங்களவங்க இண்டிவிஜுவலாக பார்க்கணும். ஆனால் அரசோட கண் சட்டத்திட்ட கட்டுப்பட்டு இருக்கணுன்றதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. அதனால் அந்த வக்பு வாரியத்தினால உங்களுக்கு ஏற்பட்ட இடைஞ்சல்லேருந்து உங்களுக்கு விமர்சனம் வர்றதுக்கு என்னால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை செய்யணும்னு வக்போர்டோட சேர்மனையே இங்கே வந்து மதுரைக்கு வர வைக்கிறதுக்கான சில வேலைகள் செஞ்சு அதுக்கான வழிகள் செஞ்சு அவங்க வந்து அந்த மசூதிக்குள்ளேயே போய் முழுமையாக ஆராய்ச்சி பண்ணி அவங்களுக்கு உதவி பண்ணோம். நம்ம நினச்சிருந்தா இது ரெண்டையும் அரசியலாக்கி தம்ம வந்து பெரிய அளவில் நாரடித்து மீடியாக்களில் சொல்லி இவங்கள வந்து ஒரு குற்ற ஒரு குற்றவாளிகளை வந்து கைது பண்ணவோ இல்லை நடவடிக்கை எடுக்கவோ செய்கிறதால ஈஸியாக அரசியல் பண்ணியிருக்கலாம். அதை விரும்பாத ஒரு ஆத்மா இந்த ஆத்மா ஹெச் ராஜான்றவங்க. வெளிப்பார்வைக்கு அவங்க வந்து ஆயிரம் பேர் வந்து உங்களை பூச்சாண்டி கட்டுறதுக்கு ஒரு ஆள் வேணும். ஐயையோ இந்த bjp வரப்போகுது, ஐயையோ இந்த ராஜா வந்து உங்களை வந்து இதாக பேசுகிறாருன்னு சொல்லி உங்களை வந்து விரோதமான மனநிலையில் வளர்த்து வர்றது இந்த திராவிட மாடல் அரசும் அதை சார்ந்த இந்த திராவிட கட்சிகளும். அதை நினச்சி ஏமாந்து பல பேர் தெரியுறீங்க. அதை தாண்டி உங்களில் உண்மையாகவே இஸ்லாமியர் யாரும் வந்து இந்த மாதிரி விஷயங்களில் வந்து விமர்சனங்களும் இதை பண்ணுறதில்ல, சட்டத்துக்கு உட்பட்டு வாழ்கிறாங்க. ஆனால் அஞ்சு பர்சன்ட் திரா இது கள்ள வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற, சட்டவிரோத தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்க இஸ்லாமியர் எல்லாம் வந்து உங்களை ம பயமுறுத்துறதுக்கு அவங்க கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவைன்றதுக்காகவும் மதமாற்றத்தை தொழிலாக செய்யக்கூடிய பல சபையை சார்ந்த பல பேரை வந்து வந்து அவங்க வந்து பணம் சம்பாதிக்கிறத வந்து நீங்கள் கேள்வி கேட்காம இருக்கா வந்து உங்கள்கிட்ட காட்டுறதுக்கு பயமுறுத்துறதுக்கு ஒரு ஆள் வேணும்னு ஹெச் ராஜா அண்ணனை பயன்படுத்தியிருக்காங்க. இது வரைக்கும் bjp யை பயன்படுத்தியிருக்காங்க. இதுக்காக ஏமாந்துறாங்க. இது சின்ன உதாரணம் தான் நம்ம சொல்லியிருக்கோம். பல இஸ்லாமியர்களுக்கும் பல இஸ்லாமிய அமைப்புகளுக்கும் பல கிறிஸ்தவ அமைப்புகளுக்கும் தன்னாலான சட்ட ரீதியான நியாயமான உதவிகளை செஞ்சுருக்காங்க, விளம்பரம் இல்லாமல். ஆனால் மனிதாபிமான அடிப்படையில் ஒருத்தர் க பக்கத்தில் இருக்கிறவங்க விழுகிறாங்கன்னா அவங்கள தூக்க போகிறத கூட தூக்காத ஒரு ஜென்மம் வந்து தூக்கி நான் தான் ஃபஸ்ட் எய்டு பண்ணேன், நான் தான் காப்பாற்றினேன்னு சொல்லி ஏஐயில் படம் போடுற அளவுக்கு கீழ்த்தரமாக இந்த மீடியாக்களும் இதுகள் இருக்கிறது வருந்தத்தக்க செயல், கண்டிக்கத்தக்க செயல். அதை எல்லாரும் வந்து மன வருத்தத்தோடு அந்த சிறுபான்மையினர்கள் இருக்கிற நல்லவங்க வந்து இந்த மாதிரி தீய சக்திகளை கண்டிக்கணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.